தூக்கம் வருதா அப்பு? சரி தூங்கு, நான் ஒரு ஸ்டோரி சொல்கிறேன், அது கேட்டுக்கினே தூங்குண்ணா. ம். ஒரு ஊரில் ஒரு ராஜா இருந்தாங்களாம். ம். அந்த ராஜாவுக்கு நாலு பசுமாடு இருந்துச்சாம். அந்த நாலு பசுமாடு தினமும் காட்டுக்கு மேயறதுக்கு போகுமா. தினமும் மேய்ஞ்சிட்டு மேய்ஞ்சிட்டு வீட்டுக்கு வருமா. அது ஒரு புலி ஒன்று அதை பார்த்துக்கினே இருந்துச்சாம். என்ன பண்ணலாம், இந்த பசுங்களை ஒரு நாளைக்கு சாப்பிடணுமே, நாலும் ஒன்றா வருதே ஒன்றா வருதேன்னு கவனிச்சு இருந்துச்சாம். நாலு பசு போய் மேய்ஞ்சிட்டு வீட்டுக்கு வந்துடுமா. ஒரு நாள் என்ன பண்ணுச்சான் அந்த புலி, இந்த பசுங்களை கவனித்து நம்ம சாப்பிட்டுடணும் அப்படின்னு சொல்லிட்டு போச்சாம் பாரு. அந்த பசங்களுக்குள்ளேயே ஒரு நாள் வந்து சண்டை வந்துச்சாம். சண்டை வந்து அந்த பசு என்ன பண்ணுச்சான், நாலும் பிரிஞ்சிச்சான். நாலும் பிரிஞ்சு போயிட்டு இருக்கும்போது அந்த புலி என்ன பண்ணுச்சான், கவனிச்சிச்சான், இவங்க நாலு பேரும் பிரிஞ்சிட்டாங்க, இவங்கள நம்ம ஒவ்வொருத்தராக ஒவ்வொருத்தராக சாப்பிட்டுடணும் அப்படின்னு சொல்லி போய் ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஒரு பசுமாடு பிடிச்சி பிடிச்சி சாப்பிட்டுச்சான். நாலு நாளைக்கு நாலு பசுமாடு பிடிச்சி சாப்பிட்டுச்சான். சாப்பிட்ட உடனே என்னாச்சு, நாலு பசுவும் போயிடுச்சு. அந்த பசங்களுக்கு என்ன ஒற்றுமையாக இருந்தால் அந்த புலி பிடிச்சிருக்காதுல்ல. அது ஒற்றுமையெல்லாம் சண்டை போடுறதுனால தானே புலி வந்து பிடிச்சின்னு போயிடுச்சு. அதுதான் ஒற்றுமையாக இருக்கணும், சண்டைலாம் போடக்கூடாது, ஒற்றுமையே நம்ம பலம். சரியா? பிரிவு நம்ம பலவீனம். ம், அதுதான் ஒற்றுமையாக இருக்கணும். சரியா? பட்டு எங்கள் அப்பு வந்து கதை கேட்டுக்கினே தூங்கிட்டான். இன்றைக்கி ஒரு ஸ்டோரி சொன்னேன்னா அதனால் கதை கேட்டுனே தூங்கிட்டான். தினமும் எங்கள் அப்பு வேணான்னு கதை சொல்லியே தான் தூங்க வைப்பேன்.
எனக்கு தூக்கம் வருது.
நொடி செல்லக்குட்டி, உனக்கு தூக்கம் வருதா? சரி வா, நான் ஃபோன் வச்சு தரேன், நீ ஃபோன் பார்த்துக்கினே தூங்க. ம் ம் இந்த படுத்துக்கோ கீழே, ஃபோன் பார்த்துக்கினே தூங்கிடுவியா? சரியா? ம். படு படு, நல்லா படு, திரும்பி படு, தூங்கிடு செல்லம்.
காய் காய்.
கண்ணை கொண்டாந்து மூடிக்கோ, அப்படியே பிடிச்சின்னு கண்ணை மூடி கண்ணை மூடிக்கோ, அப்புறம் பார்த்துக்கலாம். எங்கள் அப்பு ஃபோன் கொடுத்த உடனே அவன் தூங்கிட்டான். ஃபோன் கொடுத்தத உடனே.